அந்த வீடியோ மட்டும் நீங்க பார்த்துருக்கணும். பார்த்துருந்தா உங்களுக்கு இதே தான் தோணி இருக்கும். உண்மையிலே இவன் பிடி வாத்தி தானா, இல்ல புள்ள குட்டிகளை கடத்தி ரோட்ல பிச்சை எடுக்கிற வைக்கிற கும்பலா? சார் அந்த வீடியோ போகணும்னு நினைச்சேன் சார், போட்டோம்னா நம்மளை போட்டுருவாங்க சார், அந்த அளவுக்கு இருக்கு. சார் இந்தியன் படத்துல பொன்னம்பலத்துக்கிட்ட ஒரு மாடு அடி வாங்கும் தெரியுமா? அந்த மாடு கூட இந்த வீடியோவை பார்த்தா மனசு விட்டு அழுதுரும். என் முதலாளி எவ்வளவோ பரவாயில்ல போலயே, அந்த அளவுக்கு அடிச்சிருக்கா சார். கொஞ்சம் நெஞ்ச அடியெல்லாம் இல்லை. எதுக்கு அடிச்சிருக்கா அவங்க? அப்படி அந்த என்ன தப்பு பண்ணாங்க அவங்க அப்படின்னு கேட்டா, ஒரு முதல்ல எங்க நடந்ததுன்னு சொல்லிடுறோம். இங்க சேலத்து பக்கத்துல கொளத்தூர்னு ஒரு ஊர். அந்த ஊர்ல ஒரு ஸ்கூல். அந்த ஸ்கூலு கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல். அந்த ஸ்கூல்ல ஃபுட்பாலு அது இதுன்னு சொல்லிட்டு நிறைய கேம்ஸ் எல்லாம் டெவலப் பண்ணி வச்சிருக்காங்க. அதுல ஒரு மேட்ச் அந்த ஸ்கூலுக்கு அந்த இன்டர்னல் அந்த டிவிஷனல் மேட்ச் ஏதோ ஒன்று நடந்திருக்கு. பக்கத்துல விளையாட போயிருக்காங்க. போன இடத்துல அந்த பயலு தோத்துட்டாங்க. அந்த பயலு தோத்துட்டாங்க. தோத்த உடனேயே ஜென்ரலா என்ன பண்ணுவாங்கன்னா, ஏன்னா எல்லாரும் ஸ்கூல்ல படிச்சப்ப மேட்ச் விளையாட எல்லாரும் தெரியும். ஸ்கூலுக்கு போறப்ப மேட்ச் விளையாடுவோம், சில நேரத்தில் ஜெயிப்போம், சில நேரத்தில் தோப்போம். ஜெயிச்சுட்டோம் அப்படின்னு ஆட்டம் ஆடிக்கிட்டே வருவோம். தோத்துட்டோம்னா இருக்கிற இடம் தெரியாம அப்படியே கிளம்பி வந்துருவோம். ஆனா அந்த இடத்துல அந்த வாத்தியார்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, விட்றா பாத்துக்கலாம், அடுத்த மேட்ச் பாத்துக்கலாம், சரி பத்திரமா ஊருக்கு போய் சேருங்க, எதையும் மனசுல வச்சுக்காதீங்க, நாளை காலையில கிரவுண்டுக்கு வந்துருங்க எல்லாரும். இதுதான் உண்மையிலேயே இதுவரை நாங்களாம் படிச்சப்ப அப்படித்தான் சொன்னாங்க. ஆனா அந்த பிடி மாஸ்டர் என்ன பண்ணிட்டாப்புல, கிரவுண்டுல தோத்ததை அவரால் தாங்க முடியல, இதை அவரால் சீரழிக்க முடியல. நான் என்னெல்லாம் பண்ணியிருப்பேன், சொத்தையெல்லாம் வித்து உங்களுக்கு வந்து நான் சொல்லி கொடுத்தா நீங்க எதையுமே கண்டுக்காம இப்படி தோத்துட்டு வந்து நிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி வரிசையை அவங்களுக்குள்ளேயே எவ்வளவு பேர் உட்கார்ந்துருப்பாங்க, டோர்னமெண்ட் அது எவ்வளவு பேர் உட்கார்ந்துருப்பாங்க, வேடிக்கை பார்க்க வந்திருப்பாங்க, இன்னொரு ஸ்கூல்ல பசங்க பொண்ணுங்க எல்லாம் இருக்கும். அத்தனை பேரையும் உட்கார வச்சு அவங்க ஆல்ரெடி வந்து உள்ளுக்குள்ள அவங்க தோத்தது வழி அவருக்கு அவருக்கு எந்த அளவுக்கு இருக்குதோ இல்லையோ, உள்ள இறங்கி உசுரை கொடுத்து விளையாண்டாரு, அவங்களுக்கு அந்த வழி இருக்கும்ல. அவங்கள நிக்க வச்சு ஒத்தச்சு ஒத்தச்சு சும்மா இல்லை, வயிற்றுலையும் நெஞ்சிலையும் உதச்சு, அது பத்தாது அப்படியே அந்த தலைமுடியை பிடிச்சி வச்சு சப்பு சப்புன்னு அடிச்சு சொல்லக்கூடாத வார்த்தைகளை திட்டி அத்தனை பேர் முன்னாடி அவமானப்படுத்திருக்காங்க. சாரு யார், அவங்க யாரு, அவங்க ஏதாச்சும் ஒரு கேஸ்ல கொலை கேஸ்ல மாட்டினவங்களா? சார் ஏதாச்சும் வந்து விசாரணை கமிஷன் ஆபீசர், அவங்களையே அந்த அடி அடிக்க மாட்டாங்களேப்பா. இவன் வாத்தியா என்ன? இல்ல நல்லா நினைச்சு பாருங்க, இவன் தோத்த கடுப்புல அடிக்கல, நல்லா தெரிஞ்சுங்க. ஏன்னா எல்லாருக்குமே அது ஒரு பிரைவேட் ஸ்கூலாகவே இருந்தாலும் கவர்மெண்ட் ஸ்கூலாகவே இருந்தாலும் தோத்ததுக்கெல்லாம் வந்து எவனையும் எங்கேயுமே போட்டு அடிக்க, பரீட்சையில ஃபெயில் ஆனதுக்கே எவனையும் அடிக்கலையே.
அதுக்கே எவனுக்கு எந்த தண்டனையும் கொடுக்க முடியலையே. தோத்தது அவனுக்கு ஏதோ பர்சனல் மோட்டிவ் இருந்திருக்கு, அவன் ஏதோ ஒரு விஷயத்த ப்ராமிஸ் பண்ணிட்டு வந்திருக்கான், அந்த விஷயம் நடக்கல. ஒருவேளை இதுதான் அவனோட கடைசி கேம், இதுலயும் நீ தோக்கல, வாத்தியார் உருப்படி இல்லாம இருந்திருக்கணும். கூப்பிட்டு வச்சு சொல்லியிருப்பாங்க, இதுல நீ ஜெயிக்கலைன்னா உன்னை எத்தோட வேலையை விட்டு தூக்கிறோம், நீ இருந்த பிரயோஜனம் இல்லை, இருக்கிறதும் இருக்கிறது ஒண்ணுதான், இல்லாம இருக்கிறது ஒண்ணுதான், மேபி ஏதாச்சும் ஒன்று நடந்திருக்கும். அந்த கடுப்புல அத்தனை பேர் ஏதோ ஒரு கடுப்பு, அவன் தோத்தது மட்டும் கடுப்பு கிடையாது, இல்லாத சொல்லாத வார்த்தையெல்லாம் சொல்லி திட்டி அத்தனை பேர் முன்னாடி அசிங்கப்படுத்தி. முதல் ஸ்போர்ட்டுன்றது டிசிப்ளின் வளர்க்கக்கூடிய ஒரு இடம். அதாவது எவ்வளோ பெரிய எதையும் தோக்குறதா இருந்தாலும் சரி ஜெயிக்கிறதா இருந்தாலும் சரி ரெண்டையும் ஒரே மாதிரியே பார்க்கக்கூடிய பக்குவத்தை கொண்டு வரக்கூடிய இடம். கிளாஸ்ல என்னதான் சொல்லி கொடுத்தாலும் எப்பயுமே ஸ்போர்ட்ஸ் மேனுக்குன்னு சொல்லிட்டு தனியா ஒரு விஷயங்கள் சில விஷயங்கள் இருக்கும். உண்மை, நீ படிக்கிற மாதிரி வந்து உட்கார்ந்து ஒரு இடத்துல உட்கார்ந்து படிக்க அந்த மாதிரி அதுல ஸ்போர்ட்ஸ்ல கிடையவே கிடையாது. ஸ்போர்ட்ஸை பொறுத்த வரைக்கும் அது என்டையர் டிஃப்ரெண்ட் வேர்ல்டு. உண்மையிலே சார். அதுல எவ்வளவு தூரம் அதாவது முடியாத அந்த கடைசியில அந்த ஜிம்ல எல்லாம் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், முடியாத அந்த கடைசி ஒரு புஷ் எடுக்க சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் அவனால முடியாத அளவுக்கு அந்த எக்ஸ்ட்ரீமுக்கு ஒரு புஷ் லெவல் கொடுத்துதான் எல்லாம் பண்ணுவாங்க. எவனுமே தோக்கணும்னு விளையாட மாட்டான், தோத்துட்டாங்க. ஆனா இந்த நாய் இப்படி பண்ணிருக்கு, இந்த நாயை நம்ம என்ன பண்ணலாம், நியாயமா என்ன பண்ணணும் அப்படின்னா, அத்தனை பசங்க இருக்காங்க அடிச்சான்ல, அத்தனை பேரோட பேரண்ட்ஸ் வந்து அதே மாதிரி அவனை முட்டி போட வச்சு ஷூ இல்லைனாலும் வெறும் செருப்பு காலாலையும் கையில என்ன கிடைக்குது, என் பிள்ளைய ஒழுங்கா ட்ரெயின் பண்ணதுல நீ எல்லாம் என்னடா பாத்தி, தப்பு இல்லை, இல்லை அவன் அடிக்கிறான்ல, அவன் அடிக்கிறான், நான் ஒழுங்கா சொல்லி கொடுத்தேன் அவன் ஒழுங்கா பண்ணலன்ட்டு, ஏன்டா அவன் ஜெயிக்கிற மாதிரி சொல்லி கொடுக்கலன்னு அவங்க அப்பா அம்மா பண்ணலாம்ல, அவங்க அப்பா அம்மா இந்த வீடியோ பார்ப்பாங்கல்ல, எந்த தைரியத்துல அவன் முதல்ல பசங்க மேல கை வச்சாலும் அத்தனை பேருக்கு முன்னாடி கிளாஸ் ரூம்குள்ள அடிக்கிறதே தப்பு. ஐயா கிரவுண்டுக்குள்ள போட்டு என்ன வேணாலும் வதைக்கலாம் அவனை. கிரவுண்டுக்குள்ள அதாவது எவ்வளவு மூணு மணி நேரத்துக்கு பதிலா நாலு மணி நேரம் போட்டு ரன்னிங் ஓடு. நீங்கெல்லாம் உங்களுக்குலாம் சொன்னாதான் புத்தி வரும், நீங்கெல்லாம் இப்படிலாம் இருந்தால் தான் புத்தி வரும், அப்பதான் அடுத்த வெறி வரும் உங்களுக்கு. கிரவுண்டுக்குள்ள போட்டு வாட்டி வதக்கு என்ன வேணாலும் பண்ண. ஆனா இந்த பையன் நினைச்சு பாருங்களேன், அதுல ஏதாச்சும் ஒரு பையன் டப்புன்னு இருக்கிற அவன் என்ன வயசு அவங்களுக்கு, பதினேழு பதினெட்டு வயசு இருக்கு, ஏன்னா ஹையர் செகண்டரி ஸ்கூல்ல பதினஞ்சு வயசுலேயே வச்சுக்கோமே, எவனாச்சும் ஒருத்தன் திடீர்னு உள்ளுக்குள்ளேருந்து வந்து செ செஞ்சானா என்னத்துக்கு ஆகும் யோசிச்சு பாருங்க. அப்ப அந்த நேரத்துல நம்ம யார் மேல தப்பு சொல்றது? வாத்தியாரே ஒழுங்கா இதெல்லாம் பண்ண முடியல, அப்புறம் அவன் எப்படி பிஹேவ் பண்ணுவான்? முதல்ல எப்படி நடந்துக்கணும்னு வாத்தியார்கள் சொல்லிக் கொடுங்க. எல்லார் வாத்தியாரையும் தான் சொல்றேன், சொல்லிக் கொடுக்குற வாத்தியார் நிறைய பேர் இருக்காங்க. இந்த மாதிரி ஒன்று ரெண்டு கிட்ட மாட்டிட்டு முழிக்கிறவங்க இருக்காங்க இல்லை, ஏன்னா அந்த மாதிரி வாத்தியாருக்கு அடங்காதவங்க வருவாங்க, இந்த மாதிரி வாத்தியாருக்கு அடிமையா இருக்கிறவங்க தான். அவனு அடிமை கிடையாது இங்க, அந்த மாதிரி தானே பண்றாங்க. சொல்லிக் கொடுக்க வேண்டியது உன் கடமை. ஒருவேளை ஒழுங்கா அவனை ஜெயிக்க வைக்க முடியல, அந்த டீம் என்டையர் டீமும் ஒன்றை பேஸ் பண்ணி தான் இருக்கு. ஜெயிச்சு என்ன நாளைக்கு போயிட்டு பெருமையை யார்கிட்ட போய் சொல்லுவேன், என் பசங்க ஜெயிச்சா நான் சொல்லி கொடுத்தேன் ஜெயிச்சாங்க. அவன் தோக்கும் போது மட்டும் அப்புறம் ஏன்டா அவங்க அவங்க தோத்தாங்கன்னு சொல்றிய?
யோசிச்சு பாருங்க, தப்பு எங்கே இருக்குன்ட்டு. அவனை டிஸ்மிஸ் பண்ணுன்றாங்க. கேட்டா அவனை டிஸ்மிஸ்லாம் இல்லை, கொண்டு போயிட்டு ஏதாவது மனநல காப்பகத்தில் சேர்த்துடணும், அதான் நல்லது. நன்றி.